ஆயிடுச்சு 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 ஆயிடுச்சு.
இந்த ரெடியா வாயில வை வாயில.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கம்மி.
சாரிடா பட்டு, சொல்லுடா சொல்ல பொண்ணா இது என் பட்டு புள்ள,
அதுங்காட்டி ஒரு மிட்டாய் காலி பண்ணுது. சரி சரி, ஆகாது. சாப்பிட்டு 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 அவன் சாப்பிடு.
ஆடி மாசம் முக்கியம்.
பட்டு பிள்ளையா இது?
மீனாட்சி திருக்கல்யாணம்.
என்னடாம்மா சாக்லேட் கொடுமா, சாக்லேட் இங்கே பாருங்க பட்டு புள்ள
ரத்தம் இல்லாமல் அதுக்கும்
அதுக்குள்ள ரத்தம் வருது பாருங்க, பெருமையா பண்ணுங்க.
அமைதி. அண்ணா கொஞ்சம் பார்த்து.
அம்மா இருமா.
இரு இரு.
சரி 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 சரி
ஒன்றும் இல்லை,
இல்லை இல்லை,
இரு இரு, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா.
பொறுமையா பொறுமையா.
சரி, ஒன்றும் இல்லைம்மா.
சரி சரி சரி, தங்க பிள்ளை.
இருந்தாலும் அவளுக்கு குழி மூடின மாதிரியே இருக்காது, அதுக்கு தான் பயப்படுறோம்.
ஒன்றும் இல்லை. அது சில இது லேசாக கொஞ்சம் வெயிலில் கொப்பளம் மாதிரி கூட இருக்கும், அது ரத்தம் வந்துடும்.
இல்லை அவளுக்கு அந்த கல்லாங்குழியே மூடின மாதிரி இருக்காது, அதுக்கு தான் எங்களுக்கு பயம்.
சரி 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 சரி.
பொறுமையா
நானும் லேசாக தான் எடுக்கணும்.
ஒன்றும் இல்லை, பொறுமையாக பொறுமையாக பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. சரி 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 சரி, இரு இரு இராம இராம கொஞ்சம் இரு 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 இரு
சரி,
ஆயிடுச்சு,
இரு இரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
போயிடுச்சு.
மொட்டை அடிக்கிறாங்க பாப்பாக்கு. மொட்டை எப்படி அடிப்பாங்க?
ஐ, பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறாங்க.
சை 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 சை. சாக்லேட் சாக்லேட் வருது பாரு. Chocolate chocolate. ஆ
லாலி
ஆ சரி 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 சரி
ஒன்றும் இல்லை.
லாலி பெருக்கு வாங்கிட்டு வந்து.
ஒன்றும் இல்லடாம்மா.
சரி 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 சரி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கம்மி
அண்ணடா பட்டு.
மிட்டாய் தின்னுனே இருக்கிறாங்க.
கம்மு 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 கம்மு.
அழுகுறாங்க.
இதே இதே பாரு, இங்கே.
சரி சரி, சாக்கிந்தா சாக்கிந்தா. நீ கண்ணத்தை அழுத்தி பிடிக்கிறியோ?
ஆ, ரொம்ப ஆயிடுச்சு.
நீ அழுத்தாத.
நீ அழுத்தி பிடிக்கிறேன்னு நினைக்கிற, பார்த்துப்பா.
நான் இல்லை இல்லை அத்தை, நான் சும்மா கையை அப்படி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை திடீர்னு வேகமாக அழுதாளே.
எங்க அவங்க அம்மா?
ஏங்க ஏங்க?
ஒன்றும் இல்லடா பட்டு. இங்கே பாரு பிரதன்யா, அமைதியாக இருந்தேன்னா பெரிய சாக்லேட் வாங்கி வச்சிருக்கேன். சாக்கி, பெரிய சாக்கி கொடுமா.
ஏ பெரிய சாக்கி, பெரிய சாக்கி வாங்கி வச்சிருக்காங்க. பெரிய சாக்கி எங்க? பெரிய சாக்கி.
எங்கம்மா பெரிய சாக்கி? கொடுங்க கொடுங்க.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆ சாப்பிட்டு முடிச்சிட்டியா? வாயில் வச்சிருக்கியா?
ஆ கடிக்கிறா கடிக்கிறா கடிக்கிறா. ஆ கடி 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 கடி.
சாப்பிட்டு முடிச்சிட்டே இன்னொன்று வைக்கலாம்.
ஏய் நல்லா இருக்கா?
பாத்தியா?
நல்லா இருக்கா? சரி சரி சரி.
இல்லை இங்கே பாரு. ஆ ம், அடுத்த சாக்லேட்.
ஆ அடுத்த சாக்கி வந்துருச்சு.
ஐ,
கடி கடி கடி.
இது இதுக்காகவே அழுதுன்னு இருக்கு போலக்குதா. சாக்லேட் தின்னுட்டே அழுகிறா.
சரி சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைடா பட்டு.
இங்கே பாரு, இங்கே பாரு, தாத்தா பாரு.
பட்டு புள்ள அது மாதிரி அழக்கூடாது.
சரி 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 சரி.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அரை சாக்கி, அரை சாக்கி கொடுங்க. அரை சாக்கி கொடுங்க, சாக்கி கொடுங்க. பாப்பாக்கு சாக்கி கொடுங்க.
ஆ ஆ ம், அண்ணடாம்மா,
சாக்கி கொடுங்க அம்மா, சாக்கி கொடுங்க.
ஏண்டாம்மா
இல்லை அது வேர்க்குருக்கு தீமணி.
சரி சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
ஆயிடுச்சு.
சரி சரி சரி, மூடு.
அண்ணடாம்மா. சாரிடா சொல்லம், சாரிடா பட்டு.
ஆ சாக்கி கொடுங்க, அரை சாக்கி கொடுங்க. சாக்கி காலி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு சாக்கி கொடுங்க.
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும்
ஆண்டாம்மா ஆண்டாம்மா.
அது அழுவலம்மா, விட.
இல்லை.
அது சும்மா ஆட்டி அனுப்பும்.
இரு
இருக்காங்க. சரி சார்,
சரிடாம்மா சரிடாம்மா.
தாத்தா பாரு, ஜாக்கி.
பப்புக்கு சாக்கி வைப்போமா?
பாப்பா.
இதோ ரெண்டு இருக்குது இன்னும். நான் அப்படியே கையில் வச்சுக்கினே தான் இருக்கிறேன்.
அது மென்னு மென்னு முழுங்கிடுது.
அவ இதான் சாப்பிட்டுன்னுட்டு மென்று சாப்பிட்டுறான்.
அதான் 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 கத்தில
சரி சரி.
ஒன்றும் இல்லைடாம்மா.
ஒன்றும் இல்லை, பார்த்து பதமாக பண்ணுங்க, அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது.
ம் ஆறுடாம்மா ஆறுடாம்மா.
ரத்தம்ன்றாங்களே.
இல்லை இல்லை இல்லை, அது
சரிடா பட்டு, சரிடாம்மா.
ஒன்றும் இல்லை.
சாக்லேட்டு சாப்பிட்டு முடி.
மொதல் மட்டும் இல்லை, பழக்கம் இல்லைல்ல, அதுதான் ரொம்ப நாள் வேறு ஆயிடுச்சு இல்லை, அதனால
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அண்ணனை பாரு, இங்கே பாரு, அண்ணனை பாரு.
அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆடுவா இல்லைங்க, கூச்சமாக இருக்கும்ல, அதுதான் சொல்கிறேன்.
போல இந்த சூட மாதிரி
அதே தான். சரி சரி சரி, பொறுமையாக பண்ணுங்க. திருப்பி இல்லாமா? திருப்பு திருப்பு, உங்கள் சைடு திருப்புங்க மாமா. ஆ உக்காரு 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 உக்காரு.
உக்காரு உக்காரு உக்காருங்க.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, ஆச்சு ஆச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
மூஞ்ச காட்டு சிவா,
சரி சரி சரி.
என்ன
ஏய்.
மூஞ்ச
ஆட்டாதீங்க.
சிவா அங்கே இருக்கிறா பின்னால.
மூஞ்ச காட்ட சொல்லுங்க, அதனால
சங்கரி
சரி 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 சரி, ஒன்றும் இல்லை,
போயிட்டான் குளிக்கிறதுக்கு. யாருமே
குளிக்கிறதுக்கு போயிட்டாளா? மணி ஆகுது இல்லைப்பா, அவ குளிக்கணும்ல.
பார்த்து பொறுமை பொறுமையாக பொறுமையாக பண்ணுங்க.
போட்டோ எடுப்போமா பாப்பாவை?
சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த அண்ணடாம்மா அண்ணாடாம்மா, அவ்வளோதான் இருக்குது.
வச்சு பார்த்தா ஒன்று ஒன்று போடுமே
ஆ ஆமாம்
ஐயா,
ஒரு ஒன்று.
ஆமாம், ஒன்று போட்டால் அமைதியாக இருப்பான்.
வாய் இந்த நினைக்கிறேன்.
அவளுக்கு பிடிச்சது அந்த சாக்லேட் மட்டும்தான்.
பத்தியில படுக்கிற பத்தியில
ஸ்வீட்டு எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவார் அவரு.
எவ்வளோ ட்ரைனிங் பண்ணிக்கிறோம், மொட்டை எப்படி அடிப்போம், காது எப்படி குத்துவோம்.
சரி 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 சரி.
சரி சரி.
பாத்து, சரி, பத்து
சரி சரி,
ம்
பத்து தாத்தா மேலே படு.
பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை.
ம்.
இது இருக்குதாம்மா, முடிதானே இது?
ஆனா அம்மா பொண்ணு
சரி,
இந்த பக்கம்
என்னடா?
அக்காட்ட முடி உண்டியில போட சொன்னீங்களா? யாரு?
போட்டாங்க போட்டாங்க. நான் அடிச்சுட்டேன்.
அதுதான் ரெண்டுத்துல லப்பர் போட்டு கொடுத்தீங்களா?
ஆ
லப்பர் பேடு போட்டுதான், லப்பர்
தனித்தனியா இருந்துச்சா?
ரப்பர் போட்டுட்டாங்க.
பேடு போட்டுதான்.
தனித்தனியாக தனித்தனியாக போட்டாங்க.
தனித்தனிவா?
இல்லை இல்லை இல்லை, ரெண்டுத்தையும் சேர்த்து தான் முடிச்சு போட்டிருக்கேன்.
அவங்க உண்டியில் நான் போட்டே ஆகணுன்றாங்க. அது சரி எதுவுமே போடுங்க.
அவங்க கையால கூட போட்டா நான் ரெண்டுத்தையும் சேர்த்து
ரெண்டு சேர்த்து முடி போட்டு தான் கொடுத்து, முடி போட்டு தான் போட்டிருக்கோம்மா.
ஏம்மா ரெண்டுத்தையும் நாங்கள் தாங்கம்மா முடிச்சு போட்டு தாம்மா போட்டிருக்கோம்.
போங்கம்மா, போய் பாருங்கம்மா.
ஐயோ
ஆ
நாங்க போட்டு தான் நீங்க போடணும்.
என்னது என்னது?
என்னது?
சரி விடு விடு, போ போ. இல்லை அவங்க தான் போடுங்க.
சும்மா ஏய், சௌரி முடி எடுத்துன்னு போறது கடைக்கு கூட கஷ்டம்.
அதுக்கு நீ வந்து பக்கத்துல நிக்கணும், அங்கேயே உக்காந்துன்னு இருக்க கூடாது.
இரு இரு இரு.
அதான் சும்மா இரு. ஏ பாப்பாவுக்கு சாக்லேட் கொடு, சாக்லேட் கொடு. சாக்கி சாக்கி சாக்கி, அம்முக்கு சாக்கி சாக்கி சாக்கி.
சரி சரி, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு,
கல்ல கல்ல முடி போட்டு
அது
சரி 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 சரி.
கொஞ்ச நேரம் இரு.
ரெண்டு ரெண்டு முடியும் ஒன்றா போட்டு.
இல்ல இல்ல, ரெண்டுத்தையும் முடிச்சு தான் போட்டாங்க, கட்டி தான் போட்டாங்க.
புரியுங்க, கட்டி தானே போட்டிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம பேச அவங்க. சரி சரி சரி, ஆச்சு ஆச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இரு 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 இரு. இரு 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 இரு.
இப்பதான் நான் பழனியில கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
அமுக்காத பண்ணி அமுக்காத.
எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியுது இல்ல.
அது கை உங்ககிட்ட தான் இருக்கணும். இல்லை, உங்ககிட்ட அமுக்குற.
இல்லை இல்லை, சாக்லேட் கொடு, சாக்லேட் கொடு.
சரி சரி, ஆ சரி சரி
பாப்பாக்கு chocolate, chocolate
சரி, ஆயிடுச்சு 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 ஆயிடுச்சு.
சரி சரி.
chocolate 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 கொடு, சாக்லேட் கொடு.
போடுற போடுற சாக்லேட்.
ஆ, இப்போ
ஆ ஆச்சு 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 ஆச்சு.
சரி சரி சரிடாம்மா, முடிஞ்சு போச்சுடாம்மா.
காலி ஆயிடுச்சு பாரு, அதான்டா ஆயிடுறாங்க.
சரி சரி சரி.
பட்டு பிள்ளைக்கு முடிஞ்சிடுச்சுடா.
ஏய் ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பொறுமையாக பொறுமையாக, ஒன்றும் அவசரம் இல்லை.
கடைசி நேரத்தில் இருடாமா.
சரிடாம்மா சரிடாம்மா.
சரிடா சரி சரி.
சரி சரி சரி. இந்த பக்கம்
இது மட்டும் எடுங்கண்ணா.
இந்தா இந்தா இந்த பாரு.
இன்னொரு சாக்லேட் கொடு, சாக்லேட் கொடு.
சரி.
பாப்பா குனி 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 குனி.
ம்
ஆச்சு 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 ஆச்சு, குனி.
சரி சரி, ஒன்றும் இல்லைடாம்மா.
ஆ இருங்க, பார்த்து பிடிங்கண்ணா பிடிங்கண்ணா.
இந்த கையை
ஆ
கடைசி நேரத்தில் கை.
கடைசி நேரத்தில் பட்டுருச்சு. இரு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இல்லை
அது விடு விடு விடு. நான் இது சாயந்தரம்.
இருடா இருடாமா.
முதல்ல முதல்ல.
கன்னத்தில் இருக்குது, கன்னத்தில் இருக்குது. இது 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 எடுங்கண்ணா. கன்னத்தில் பட்டு, கன்னத்தில் பட்டு. ஆ அதை எடுக்கிறேன் எடுக்கிறேன். இல்லைண்ணே எடுங்கண்ணே எடுங்கண்ணே, பொறுமையாக எடுங்கண்ணா, ஒன்றும் இல்லைண்ணே.
அது அசைச்சுன்னா அப்போ
சரி சரி, அது ஒரு மாதிரி நல்லா இருக்காதுல்ல.
சரி, அப்படியே நெத்தி நெத்தி நெத்தி
இரு இரு இரு.
நெத்தியில்.
ஆஹா ஆஹா. போதும் போடும்பா, நீ தூக்கிடுப்பா.
சரி சரி, தூக்கு தூக்கு தூக்கு.